இந்த உலகின் உயரமுடைய சிகரமான மவுண்ட் எவரெஸ்டின் உச்சியை அடைந்த ஆயிரக்கணக்கான மனிதர்களால் அதைவிட உயரம் குறைந்த பர்வதமான கைலாச மலையின் உச்சியை இன்று வரை அடைய முடியவில்லை. ஒரே ஒருவர் மட்டும்தான் கைலாச மலையின் உச்சியை அடைந்துள்ளார். பல மதங்களின் புண்ணிய தலமாக கருதப்படும் கைலாச மலையை ஏறுபவர்கள் சிறிது தூரம் செல்லும் போதே மர்மமான முறையில் பாதிக்கப்படுகிறார்கள். இந்துக்களின் தெய்வமான சிவன் அங்கு தியானத்தில் உள்ளாரா? புத்த மத தெய்வம் அங்கு வாழ்ந்தது உண்மையா? சீன அரசு கைலாச மலையில் ஏறுவதற்கு தடை விதித்தது எதனால? நம்மை மிரள வைக்கும் மர்மங்கள் நிறைந்த கைலாச மலையின் பின்னணி என்ன? இதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த பதிவை முழுமையாக பார்த்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த உண்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. இமயமலையில் உள்ள கைலாச மலை சீனாவின் திபெத் பகுதியில் அமைந்துள்ளது. இதன் அருகே மானசரோவர் எனும் நன்னீர் ஏரியும் ரக்ஷஸ்தால் எனும் உப்பு நீர் ஏரியும் உள்ளது. இந்த நன்னீர் ஏரியை பிரம்மதேவன் படைத்ததாகவும் உப்பு நீர் ஏரியின் அருகே ராவணன் சிவனை நோக்கி தவம் செய்ததாகவும் நம்பப்படுகிறது. இவ்விரண்டு ஏரிகளை காண ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் செல்கிறார்கள். கைலாச மலையானது இந்துக்கள், பௌத்தர்கள், சமணர்கள் மற்றும் போன் மக்களின் புனித தலமாக விளங்குகிறது. கைலாச மலைக்கு செல்லும் பக்தர்கள் மானசரோவர் ஏரியில் புனித நீராடிவிட்டு பின்னர் மலையின் அடிவாரத்தை சுற்றி வலம் வருவதை புனித கடமையாக கருதுகிறார்கள். கைலாச மலையின் உயரம் 6638 மீட்டர் ஆகும். ஒருவரை தவிர கைலாச மலையின் உச்சியில் வேறு யாரும் ஏறியதில்லை. கைலாச மலையை ஏறுபவர்கள் சிறிது தூரம் செல்லும்போது மனநிலை பாதிக்கப்படுவதாகவும், சிலர் ஏறும்போதே விரைவாக முதுமை அடைவதாகவும், ஏற முயன்றவர்கள் சிறிது வருடங்களில் மர்மமான முறையில் மரணமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. எனினும் சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பு மிலரப்பா எனும் துறவி இந்த புனித மலையில் ஏறியுள்ளார். அவரை தவிர வேற யாரும் இன்று வரை கைலாச மலையில் ஏறியதில்லை. பலர் முயன்றும் அவர்களின் முயற்சி தோல்வியடைந்தது. தற்போது திபெத்தில் வாழும் போன் மக்களின் நம்பிக்கையை பாதுகாக்க கைலாச மலையை ஏறுவதற்கு சீன அரசு தடை விதித்துள்ளது. அங்கு செல்லும் பக்தர்கள் மலையின் அடிவாரம் வரை மட்டுமே செல்ல முடியும். கைலாச மலையை சுற்றியுள்ள பாதை ஏறத்தாழ 53 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்துக்கள், பௌத்தர்கள் மற்றும் சமணர்கள் இந்த மலையை கடிகார திசையிலும் அதே நேரத்தில் போன் மக்கள் எதிர் திசையிலும் மலையை சுற்றி வருகின்றனர்.
இந்த கிரிவலமானது சுமார் 4670 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. டார்ச்சேன் என்னும் இடத்தில் தொடங்கி முடிவடைகிறது. இந்துக்களின் நம்பிக்கைப்படி சிவபெருமான் வாழும் மலைதான் கைலாசம். இந்த மலையை ஆராய்ச்சி செய்த ரஷ்ய மற்றும் அமெரிக்க நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் இந்த மலைதான் உலகத்தின் மையப்புள்ளி என்று கூறியுள்ளனர். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் தங்களது மனைவியான திரௌபதியின் மோட்சத்தை அடைய கைலாச மலையை ஏற முயன்றார்கள் என்றும், ராமாயணத்தில் ராவணன் கைலாச மலை அருகே சிவபெருமானை நோக்கி தவம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இப்போதும் அந்த மலையருகே ஓம் என்று ஒலிக்கிறது என்று அங்கு செல்லும் பக்தர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் இந்த மலையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.